பை, நாலு நாய் பற கொடு.
முன்னெல்லாம் வாழைப்பழம் விரும்பி சாப்பிடுங்க, இப்ப நாய் பற கேக்குறீங்க.
இப்ப அதெல்லாம் பிடிக்கலையா, பொறதான் பிடிக்குது, குடு.
பாய், பிளாஸ்டர் இருக்கா?
இல்லைங்க சார்.
ஏயா இன்னைக்கு திருடன் வகையா மாட்டினா, ஆனா சட்டையை கேட்டு போட்டு தப்பிச்சிட்டானே, என்ன பண்றது?
உங்களுக்கு திருடன் தானே வேணும்?
ஆமா.
Come on, follow me.
ஏண்டா டேய், எங்களையா ஏமாத்திட்டு ஓட பாக்குற? இன்னைக்கு வசமா மாட்டிக்கிட்டேன். சார், ரொம்ப நன்றி சார். எங்களால கண்டுபிடிக்க முடியாத திருடனை நீங்க கண்டுபிடிச்சு கொடுத்துட்டீங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அபூர்வமான மோப்ப சக்தி இருக்கு சார். சார், கொஞ்சம் ஸ்டேஷன் வரைக்கும் வர்றீங்களா?
அம்மா, நீங்களா இப்படி சொல்றீங்க?
ஆமாமா, ரெண்டாம் தரமா இருந்தாலும் பரவாயில்ல, கெட்ட பேர் இல்லாம வாழலாம் இல்லையா? அதனாலதான் சொல்றேன். அத்தான் வேலை பாக்குற ஆபீஸ்ல அவர் பாத்திருக்கிற மாப்பிள்ளையே கட்டிக்கிட்டு நிம்மதியா இருமா.
என் கல்யாணத்துக்கு இப்ப என்னமா அவ்வளவு அவசரம்?
இத பாரு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அதுக்கு மேல உன் இஷ்டம். எப்படி ஆடணுமோ ஆடு.
ஹாய் வித்யா. என்னடி புதுசா பாக்குற மாதிரி? ம், நல்லா நடிக்கிறடி. ஏய், உங்க வீட்ல உனக்கு கல்யாண பேச்சு எடுத்த விஷயத்த என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியா? போடி, நீ வேற. ஹை, வெக்கத்தை பாரு. ஆனா ஒண்ணு வித்யா, உன் கல்யாணத்துக்கு எங்க அண்ணன் பாட்டு கச்சேரி தான் வைக்கணும். முடியாது. ஏ வேண்டாம். ஏண்டி வேண்டாம்னா விட. ஓஹோ, எங்க அண்ணன் ஒரு குருடன், எதுக்கு அபசகுன மாதிரி நினைக்கிறியா? ச்சே, அப்படிலாம் இல்ல. பின்ன என்னன்னு சொல்லி தொலைய. என்னடி புரியாம பேசுற? உங்க அண்ணனே என் கூட மாப்பிள்ளையா உட்கார்ந்திருக்கும் போது எப்படி கச்சேரியில பாட முடியும்?
வேண்டாம்.
நான் யாருங்கிறது அவங்க மறந்தாலும் நான் நான் மறக்க கூடாது.
அண்ணா, வித்யா யோசிக்காம எந்த முடிவும் எடுக்க மாட்டா.
இதுல யோசனை பண்றது எதுவுமே இல்ல. இனிமே அவங்களை இங்க வரவேணான்னு சொல்லிடு.
கொஞ்சம் நில்லுமா. என்ன
வாணி எங்க போயிருக்கா?
இங்க இல்ல? தெரியாது.
அப்ப சுந்தர்
வாணி தானே உனக்கு ஃப்ரெண்டு? இத பாருமா, நீ இந்த வீட்டுக்கு வர்றது எங்க சுந்தருக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இனிமே இங்க வராத.
வித்யா, இனிமே அவளுக்கு எங்க கேட்க போகுது?
ஏன் கேட்காது?
யாரு? வித்யாவா?
ஏங்க உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறீங்க?
இல்ல வித்யா, நான் மனசார தான் சொல்றேன். நீ இங்கிருந்து போயிடு. நாம சந்திக்கிறது இதுதான் கடைசி தடவையா இருக்கணும். ஏன்னா நான்
நீங்க ஒரு குருட ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி அவ வாழ்க்கையை நீங்க கெடுக்க விரும்பல, இதத்தானே சொல்ல வரீங்க? இத பாருங்க சார், என்ன பொறுத்த வரைக்கும் கண்ணு காது மூக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நல்ல மனசு இருந்தா போதும். அந்த மனசு உங்ககிட்ட இருக்கு. அதனாலதான் நான் உங்களை விரும்புறேன். அதுக்காக நீங்க என்ன விரும்பணும்னு நான் சொல்லல. சத்தியமா நீங்க சொன்ன மாதிரி நாம கடைசியா சந்திக்கிறது இதுதான். ஏன்னா உங்களை மனசார காதலிச்ச ஒரு பொண்ணு அவ காதல் நிறைவேறலங்கிறதுக்காக தற்கொலை பண்ணிக்க போறா. அவ காதலை ஏத்துக்காத நீங்க அவ செத்ததுக்கு அப்புறமாவது வந்து ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுவீங்கல்ல, அதுவே போதும்.
வித்யா, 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 வித்யா.
வித்யா, வித்யா,
ஐயோ, இத விடுங்க, நான் வர மாட்டேன். இத விடுங்க, இத விடுங்க.
அவங்கள விட்டுருங்க சார், சார் சார் அவங்கள விட்டுருங்க சார், சார்.
வாய மூடுறி.
இவளால இந்த ஊர்ல இருக்கிறவங்க முகத்திலே முழிக்க முடியாது போல இருக்கு.
இனிமே வீட்டை விட்டு வெளியே போன கைய காலெல்லாம் உடைச்சிருவேன். நான் ஏற்கனவே சொன்னபடி என் ஆபீஸ்ல வேலை செய்யற ராமநாதன் தான் உன்னை ரெண்டாம் தரமா கட்டி கொடுக்க போறேன்.
ரெண்டாம் தரமா எவரையும் கட்டிக்கிற தயாரா இல்ல.
ஓ, குருடனா இருந்தா கொஞ்சம் கொலாவியோ?
அது ஏன் இஷ்டம். அவன் குருடனா இருந்தாலும் சரி, நொண்டியா இருந்தாலும் சரி, கட்டிக்க போறவன் நான், நீங்க இல்ல.
அத்த, இவ ரொம்ப ஓவரா போறா. அப்புறம் நான் மோசமான முடிவு எடுத்துருவேன்.
அம்மா, யாரு என்ன முடிவு எடுத்தாலும் சரி, வாய மூடுறி. என்னமோ கொஞ்சம் படிச்சுட்டேங்கிறதுக்காக அவரையும் எதிர்த்து பேசுறியா? கொன்னுடுவேன்.
வித்யா, இன்னும் கொஞ்சம் காலமாவது அம்மாவை நிம்மதியா இருக்க விடுமா?
அம்மா, கடைசியா நான் ஒண்ணு சொல்றேன். எனக்கு கல்யாணம்னு நடந்தா அது சுந்தரோட தான்.
உனக்கு ஒருவேளை சாப்பாடு போடுறது கூட அவனால முடியாதுமா.
அம்மா, எனக்கு எப்படியாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கும். அந்த சம்பளத்தை வச்சு நானும் அவரும் சந்தோஷமா இருப்போம். இதான் என் முடிவு.
எது எப்படி ஆனாலும் அவங்க ரெண்டு பேர் மனசும் ஒன்னாயிடுச்சு.
அப்ப எதுக்காக நாளை கடத்தணும்? நாமளா பார்த்து அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
ஏதோ கடவுள் புண்ணியத்துல அவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிடுச்சுன்னா கல்யாணத்தை உடனே வச்சுக்கலாம். அதுக்குள்ள என் மூத்த மருமகனையும் நான் இதுக்கு சம்மதிக்க வச்சிடுறேன்.
நீங்க எப்ப சொன்னாலும் கல்யாணத்துக்கு நாங்க தயார்.
நான் யார் தெரியுதா?
எங்கேயோ பாத்திருக்கனே.
நன்றி கெட்ட நாயே, இந்த அளவுக்கு உலக பிரசித்தி பெற்றதுக்கு காரணம் யார்? நானே தான். ஆயிரமே உன் உடம்புல நாய் ரத்தத்தை செலுத்துற டாக்டர் ஐயா. காலைல விடுறது, மரியாதை கொடுக்குறது, அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது.
ஓங்கால நாவலவா? ஏண்டா
என்னது மரியாதை தெரியுது?
அவன் சோறு கேட்டா சட்டியில வைக்கிறான், ரொட்டி துட்ட தூக்கி போடுறான், பேர் சொல்லாம சுண்டி கூப்பிடுறாங்க. நீ தானே நாய் ரசத்தை ஏத்துனவ, உன்னை கடிக்காம விட மாட்டேன்.
தொப்புள சுத்தி நாற்பத்தெட்டு ஊசி போடு. மறுபடி பொழப்புக்கு என்ன பண்றது? இருக்கவே இருக்காரு அசோக் ஐயா.
யாருமா லெட்டர் போட்டிருக்காங்க?
பேங்க் ஆஃப் சித்தாரால இருந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்குமா?
அப்படியா?
வேலை மெட்ராஸ்லயா?
மெட்ராஸ்லயா?
அதுவும் பதினஞ்சாயிரம் ரூபாய் டெபாசிட் கட்டணுமா?
பதினஞ்சாயிரமா? அவ்வளவு பணத்துக்கு இப்ப எங்கம்மா போறது?
நான் ஒருத்தன் இந்த வீட்டுல இருக்கிறத எல்லாருமே மறந்துடுறீங்க. என்னை இந்த மாதிரி நேரத்துலதான் நினைச்சுக்கணும். வித்யா என்ன என் பொண்டாட்டிக்கு மட்டுமா தங்கச்சி? எனக்கும் தங்கச்சி மாதிரிதான். அத்த நீங்க கவலையே படாதீங்க. வித்யாவை மெட்ராஸ் கூட்டு போய் பேங்க் அப்பாயின்மெண்ட் ஆனதும் நல்ல ஹாஸ்டலா பார்த்து சேர்த்து விட்டுட்டு நான் வந்துடுறேன். அதுக்கப்புறம் அவ ஆசைப்பட்டவன் நொண்டியோ குருடோ கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என் கடமை.
அவ்வளவு நல்லவர் ஆயிட்டாரா?
ஆமா, அதான் எப்படின்னு எனக்கே புரியல.
அப்போ மெட்ராஸ்க்கு நீ தனியா போற?
இல்ல இல்ல, அவரும் என் கூட வந்து என்ன ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு திரும்பி வந்துருவாரு.
நீ எப்போ திரும்பி வருவ?
நம்ம கல்யாணத்துக்கு நான் வேலையில சேர்ந்த ரெண்டாவது மாசமே நமக்கு கல்யாணம்.
அடிக்கடி லெட்டர் போடுவல்ல?
ஓ டெஃபினட்டா.
வித்யா, உன்னோட லெட்டர் தான் எனக்கு ஆறுதலா இருக்கும். நீ இல்லாம என்னால வாழ முடியாது. வாழுமா?
Number fifty-four, the house with the bamboo door, bamboo sticks and the bamboo walls. Vidya, towel எடுத்துட்டு வா. தொட்டுட்டியே, சேர் மேல வைமா. எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆ ஆ வித்யா, நான் இப்பவே புறப்பட்டு போய் இன்னைக்கே உனக்கு ஹாஸ்டல்ல இடம் கிடைக்கிற மாதிரி வார்டனை பார்த்து பேசி முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்
ஹோட்டல்ல ஜாக்கிரதை. இந்த காலத்துல ஹோட்டல்ல என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியல.
ம்
என்ன நம்பி நீ வந்திருக்கிற, உன்னை பொறுப்பா ஹாஸ்டல்ல சேர்க்க வேண்டியது என் கடமை. நான் வெளியே போயிட்டு வரும்பொழுது கூட ரெண்டு தடவை பெல் அடிப்பேன். அப்பதான் மாமா வந்திருக்கிறேன் அர்த்தம். அப்பதான் நீ கதவை திறக்கணும். என்ன வரட்டு மாமா?
ம் சரி.
பத்திரம், நல்லா இருந்துக்க.
ம்
ஏமானி, வித்யா இந்நேரம் அங்க போய் சேர்ந்திருப்பல்ல?
ம் ஓ
இன்னைக்கு சாயந்தரம் அம்மன் கோயில்ல வித்யா பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணுவோமா?
ஓ போலாமே. யாரு?
நான் தாம்மா உன் மாமன் ஜே பீதாம்பரம். வித்யா, சாப்பிட்டியாமா?
ஹாஸ்டல்.
ஹாஸ்டலு அதெல்லாம் நாளைக்கு நாளைக்கு.
இன்னைக்கு ராத்திரி நான்
இன்னைக்கு இங்கதான் டீலக்ஸ் ரூம், டபுள் காட் போட்டிருக்கு. ரெண்டு பேரும் ஒன்னா படுத்துக்குவா.
விடுங்க
பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிறேன், கைய கூட பிடிக்க கூடாது.
பாப்பா சுந்தர், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சாமி. வித்யான்ற பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும்.
நட்சத்திரா.
விடு விடு
ஓம் வித்யா நாமோதயா நமஸ்ய. ஓம் ஸ்ரீ தேவியே நம. ஓம் ஸ்ரீ
விடுறா. கடவுளே, என்ன காப்பாத்து.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. கற்பூர நீலாஞ்சன தூபம் சமர்ப்பயாமி. ஓம் தெய்வத்ரே நம. ஓம் சர்மதேவே நம. ஓம் அனுஷ்டாப்தே நம.
ஏண்டி போன்ல அடிச்சுட்டு நீ ஓடி வந்துட்ட, நான் விட்டுருவேனா? வாடி.
மிஸ்டர்,
ஏ, யார் அவன்?
அவங்கள விடுங்க.
அத சொல்றதுக்கு நீ யாரா? வாடி. முரண்டு புடிச்ச அப்புறமா.
கொஞ்சம் இப்படி வரீங்களா?
யாரு? நானா? நீரு. அங்க பாத்தியா, அவரே கரெக்டா கதவெல்லாம் சாத்தி.
Hello, connect me to the police station. இவன் தான் அந்த ரவுடி. பேபி வித்யா, உன் கழுத்துல தாலிய கட்டி உன்னை என் காலடியில விழ வைக்கல. என் பேர் ஏ கே இல்ல, ஐ மீன் அசோக் குமார் இல்ல டி.
G player, G player என்ன?
sir, நான்